என்ன சொன்னதெல்லாம் புரிஞ்சுதா இல்ல இன்னும் விளக்கமா சொல்லணுமா?
யோ, யார பார்த்து என்ன கேக்குற? எங்க செய்கெல்லாம் பயங்கரமா இருக்கும்.
சும்மா இருந்து எதுவும் பேசிட்டு எதுவும் சொதப்பி கிதப்பி வச்சிடாத. உன் ஆளுங்கெல்லாம் நல்லா தெளிவானவனுங்க தானே? வேற இருந்து நாளைக்கு மாட்டிக்கிட்டா என் பேரை இழுத்து சபையில விட்டுட்டு போறானுங்க.
யோ, என்ன பேச்சியா பேசுற? என்கிட்ட இருக்கிறது ஒவ்வொன்னும் சிங்க குட்டிங்க. யோ, இதுதான் விஷயம்னு கொடுத்து பாரு, சும்மா சில்லு சில்லுன்னு சிங்க குட்டிங்க மாதிரி பட்டாசா கொளுத்துவானுங்க.
அததான் சொல்றேன், வேற கொஞ்சம் பிசுறு தட்டினாலும் எல்லாரும் சேர்ந்து மாட்ட வேண்டியதா இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் செய்யறதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஆளுங்களும் இருக்கானுங்க.
ஆ, அம்புட்டு பெரிய ரவுடிங்களா?
ஆமா, ஒவ்வொருத்த மேலையும் அவ்வளவு கேஸ் இருக்கு.
அடேங்கப்பா. யோ, நீ போலீஸா பொறுக்கியாயா? எனக்கே உன் பேர்ல சந்தேகமா வருது.
அதெல்லாம் உனக்கு தேவையில்லாதது. மத்தவனுங்க கிட்ட இதை கொண்டு போகாததுக்கு காரணம் இது என்னோட பிரைவசி, என்னோட வாழ்க்கை சம்பந்தப்பட்டது. அதனாலதான் இந்த விஷயத்தை இருந்து ஒன்ன முடிச்சு தர சொல்றேன்.
அவ்வளவுதானே, மேட்ர விடு. இதெல்லாம் இந்த முத்துப்பாண்டிக்கு சர்வ சாதாரண விஷயம். நீ குவாட்ரா ஆஃபா ஃபுல்லான்னு மட்டும் சொல்லு, மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
என்னது ஃபுல் ஆஃபா? யோ, குடிக்கார மாதிரி பேசாதயா.
பர்றா. யோ, இதெல்லாம் இப்படிதான் பேசணும். பப்ளிக் பிளேஸ்ல இருந்துகிட்டு கையா காலா கழுத்தான்னு கேட்க முடியுமா? அதான் ஃபுல்லா ஆஃபா குவாட்ரான்னு கேட்டேன்.
மாப்ள, ஐயோ, இவர் இங்கிருந்து வந்தாரு. என்ன மாப்பிள்ள ஊருக்குள்ள வந்துட்டு இங்கே உட்கார்ந்துருக்கீங்க? மாமா அது என்னாச்சு மாப்பிள்ள? ஒண்ணும் இல்ல மாமா, நம்ம வீடு வரைக்கும் தான் வரலான்னு வந்தேன். அதான் வர வழியில கார் கொஞ்சம் பிரச்சனை ஆகிருச்சு. அதான் மெக்கானிக்கு கால் பண்ணிட்டு அப்படியே இங்க உட்காந்துருக்கேன்.
ஆத்தி, நம்மளெல்லாம் பாக்குறான். வணக்கம் மாமா.
மாப்பிள்ள எதுவும் பிரச்சனையா மாப்பிள்ள? முத்துப்பாண்டி எதுக்கு இங்க நிக்கிறான்? பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் இல்ல மாமா, இந்த வழியா வந்தான், அதான் ஏதாவது ஹெல்ப் வேணுமான்னு கேட்டுட்டு இருந்தா, வேற ஒண்ணும் கிடையாது.
யோ, எனக்கு வேற நேரம் ஆச்சியா.
டேய் முத்துப்பாண்டி, வீட்டுக்கு மாப்பிள்ள அவரு, கொஞ்சமாவது மரியாதையா பேசு.
ஆஹா, மாப்பிள்ளையாக்கும் சரிதான்.
என்னடா ஒழுங்கு காட்டுற?
யோ சும்மா இருயா, நீ வேற இருந்து மாப்பிள்ளையா மாப்பிள்ளை. உன் குடும்பத்துக்கெல்லாம் எவன் மாப்பிள்ளையா வரேன்னு கடைசி கிளைமாக்ஸ் வரைக்கும் தெரியாது.
டேய்
யோ மாமா கத்தாதையா, உண்மையை தானே சொல்றேன். அந்த பிள்ளைக்கு முத என்ன மாப்பிள்ளைன்னு, இதோ இப்ப இந்த ஆள மாப்பிள்ளைங்கிற, வேற மாப்பிள்ளைன்னு சொல்லிக்கிட்டு என் வீட்டுல கூட ஒருத்தன் வந்து உட்கார்ந்துருக்கலாம்.
முத்துப்பாண்டி, திமிரு எடுத்தவன் ஒரு நாள் கைய கால இழுக்க போறேன் பாரு.
அட போயா யோ, மாமனாச்சுன்னு பார்த்தா. இந்தா போலீஸ்காரரே, நீ ஃபுல்லா ஆஃபா குவாட்டரான்னு மட்டும் சொல்லு, வெட்டி பேச்சு எதுக்கு?
ஏண்டா குடிக்கிற பயலு, நீ கெட்டது இல்லாம ஏன் மாப்பிள்ளை ஏன்டா சேர்த்துக்கு இருக்கிற?
யோ மாமா, உனக்கு அதெல்லாம் புரியாதியா சொன்னா?
யாருக்குடா புரியாது? குடிச்சு குடிச்சு நாசமா போற பையன் தானே நீனு.
இந்த ஆள் வேற நேரங்காலம் புரியாம. யோ மாமா, உனக்கு புரியாது, கம்முன்னு கடை.
டேய்
யோ நீ தான் இருந்து சொல்லி தொலையா, ஏன்னா போய் தொலைவல்ல. இந்த ஆள் வேற இருந்து முறைச்சுக்கிட்டே இருக்கான் பாரு.
ஆ இப்போதைக்கு ஆஃப் போதும். ஆ பத்தலைன்னா ஃபுல் எடுத்துக்கலாம். மாப்பிள்ள
ரைட்டு, நான் வரேன்.
என்ன மாப்பிள்ள அவனுக்கு இடம் நீங்களும்? ஐயோ மாமா, அது நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் இல்ல, வேற விஷயம். என்னவோ மாப்பிள்ள, இந்த பையன்கிட்ட எல்லாம் அவ்வளவும் வச்சுக்காதீங்க, ரவுடி பைய. சரி மாமா. சரி மாப்பிள்ள, காரு தான் ஏதோ பிரச்சனைன்னு சொல்றீங்கல்ல, நம்ம வீட்டுல வந்து இருங்க, மெக்கானிக் வரட்டும், அப்புறம் பாத்துப்போம்.
வீட்டுக்கா? ம் சரி மாமா வரேன்.
வண்டியில தான் வந்தா வண்டியில போயிருவோம்.
ஆமா, பொண்ணு கேக்குறதுக்காக எல்லாருமே ரேணு வீட்டுக்கு போயிருக்காங்க.
ஆமா.
ஆனா நீ என்னடானா போகாம இருக்க? அதிசயமா இருக்கு.
ம் நான் இப்படியே அங்க போக முடியும்?
ஏன்?
ஆமா, வேற நேத்து இருந்து அவங்க அப்பா கிட்ட அவ்வளவு சண்டை போட்டுட்டு இன்னைக்கு எப்படி நான் அவங்க வீட்டுக்கு போய் நிக்க முடியும் சொல்லு?
ஆமா ஆமா சரிதான், நீ போகாம இருக்கிறதே நல்லதுதான். எங்க பெரியப்பாக்கு கார்த்திக் என்ன முகத்தை பார்த்து பொண்ணு தரணும்னு யோசிச்சாலும், ஆனா உன்னை மட்டும் பார்த்தாரு ஜென்மத்துக்கும் பொண்ணும் கிடையாது ஒண்ணும் கிடையாதுன்றுவாரு.
ஏன் உங்க பெரியப்பாவை சொல்லிதான் பார்க்க சொல்ல?
அதான் இப்பவும் ரவுடி பையன் மாதிரி ஒரு மாதிரி சண்டைக்கு நில்லேன்னு எல்லாருக்கும் உன்னை பிடிச்சிரும். ஏன் தான் இப்படி இருக்கிய நீ? கொஞ்சம் கூட மாற மாட்டியா? உன்னைய வச்சுட்டு நான் என்னெல்லாம் கஷ்டப்பட போறேனோ.
ஏய்
வேற என்ன, நீ அப்படிதானே நடந்துக்கிற. எப்ப பார்த்தாலும் அவன் அடிக்கவா இவன் அடிக்கவா. சே சே சே, என்னதான் பிள்ளையோ போ.
என்ன பண்றது, பழகிருச்சுல்ல. நமக்குன்னே வரவனுங்க எல்லாம் வந்து மாட்டுறானுங்க, வேற என்ன பண்ண சொல்ற? அதுவும் இவன் அடிச்சதுல எல்லாம் எந்த தப்புமே கிடையாது.
ம் சரிதான், இவன் அடிச்சதுல எந்த தப்பும் கிடையாதுதான். என்ன அவனே ஒரு பொறுக்கிதான் போல இருக்கு.
ஏன் உன்னை எதுவும் திட்ட செஞ்சானா என்ன?
அச்சச்சோ வளரிட்டமா.
ஹோய், உன்னதான்.
ஆ என்ன?
உன்கிட்ட தாண்டி கேக்குறேன். உன்னை எதுவும் திட்ட செஞ்சானா இல்ல உன்கிட்ட எதுவும் வம்பு பண்றானா என்ன?
அது அது அப்படிலாம் இல்லையே. யார் சொன்னா? ம், நான் சும்மா பொதுவா தான் சொன்னேன்.
வாய் தான் அப்படி சொல்லுதே தவிர கண்ணு காட்டி கொடுக்குதே. என்ன செஞ்சான் சொல்லு.
ஆ, அவ்வளோ பெரிய விஷயம்லாம் இல்ல. ஆனா நீ சொன்னா கோவப்படக்கூடாது என்ன?
அது நீ சொல்றத பொறுத்து இருக்கு. சொல்லு.
ஆ, அப்படின்னா போ சொல்ல மாட்டேன்.
சொல்லுடி, டென்ஷன் ஆகுது. என்ன செஞ்சான் அவன்?
ஏன் இப்ப நீ ஒரு மாதிரி வாய்ஸ் எல்லாம் மாத்துற? ம், நானா இருந்து சொல்லிடவே மாட்டேன் போ.
ஹே, வாய்ஸே அப்படிதாண்டி. சொல்லு, உன்கிட்ட என்ன பண்ணாம?
ஆ, இல்ல, அது என்னவோ சின்ன விஷயம்தான். ஆனா நீ எதுக்கு எடுத்தாலும் இப்படி கத்துற? உன்கிட்ட எப்படி சொல்றது?
நான் எங்கம்மா கத்துறேன், நீ தான் இருந்து சொல்லாம என்ன டென்ஷன் பண்ணிட்டு இருக்க? சொல்லு, என்ன பண்ணாம?
ஒண்ணுமே பண்ணலையே. சரி, டைம் ஆகிடுச்சு, நான் போறேன் விடு. ஏன் உனக்கு?
என்ன இப்போ உனக்கு?
நான் வீட்டுக்கு போறேன்.
ஏன்?
வேற ரவுடி பையன் எல்லார்கிட்டயும் நடந்துக்கிற மாதிரி தானே என்கிட்டயும் கத்துற.
சரி, நான் கத்தல, டென்ஷன் ஆகல, நீயே சொல்லு.
ஒன்னும் இல்ல, அவன் ஒன்னும் அவ்வளோ நல்லவன் மாதிரி எனக்கு தோணலையா. அவன் எல்லா பொண்ணுங்களையும் ம், ஒரு மாதிரி தப்பா தான் பாக்குறானு தோணுது.
என்ன பண்ணா?
இல்ல, நான் அவ்வளோ எக்ஸாக்டா சொல்லல. ஆனா அவன் ஒரு மாதிரி தப்பா தான் பாக்குறானோன்னு தோணுது.
அப்படின்னா அந்த நாய் ஏதோ பண்ணி தொலைஞ்சிருக்கு, நீயே இது வரைக்கும் என்கிட்ட சொல்லாம இருந்திருக்க. என்ன பண்ணா?
இல்ல, நேத்து பசங்களோட கண்ணை கட்டி விளையாடிட்டு இருந்தோமா, நான் தான் கண்ணை கட்டிட்டு இருந்தேன். அவன் வரும்போது அவன் மேல தெரியாம இடிச்சிட்டேன். தெரியாம தான் இடிச்சிட்டேன்.
நான் ஒண்ணுமே சொல்லலையேடி, சொல்லு.
அவனும் எதுவும் தெரியாத போலதான் காமிச்சுக்கிட்டான். ஆனா கூட விளையாடிட்டு இருந்த பசங்க தான் சொன்னாங்க, அவன் ரொம்ப நேரமும் நின்னு அப்படியே தான் பாத்துட்டு இருந்தானா. வேற அவனுக்கு மேல நான் இடிக்க போறேன்னு தெரியுமா, தெரிஞ்சு அப்படியே தான் நின்னுட்டு இருந்தானா. அதான் சொல்லிட்டேன்ல, இது ஒண்ணும் அவ்வளவு பெரிய விஷயம் இல்ல. இருந்தாலும் இதை நீ எப்படி எடுத்துப்பேன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை நான் கூட தப்பா புரிஞ்சுக்கிட்டேனான்னு எனக்கு தெரியல. அதான் சொல்றதுக்கு கொஞ்சம் தயக்கமா இருந்தது. ஏன் ஒண்ணுமே பேச மாட்ற?
ஒன்னும் இல்லடி.
நீ எதுவும் பெருசாலாம் எடுத்துக்கலல்ல?
சேச்சே, இல்லையே.
சரி, அப்ப நான் வீட்டுக்கு கிளம்பவா? தேடுவாங்கல்ல.
ம் சரி கிளம்பு.
இங்க பாரு, நீ எதுவும் கோவமாலாம் இல்லல்ல?
நான் ஏன்டி கோவப்பட போறேன்? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ கிளம்பு. எதுவா இருந்தாலும் இதோட நிறுத்திக்கிட்டானா தப்புச்சான். கார்த்திக் விஷயத்துல இப்படின்னா என் விஷயத்துல எல்லாம் எதுவும் தலையிடுறான்னு மட்டும் தெரிஞ்சது கண்டிப்பா செத்துருவான்.
ஆ?
மா, நீ ஏமா இப்ப இப்படி இருக்க? ஏதோ நல்ல விஷயமா தானே நடக்குது. என்னடி பேசுற? என்ன நல்ல விஷயமா நடக்குது? எல்லாம் தெரிஞ்சுதான் பண்றீங்களா? இவளுக்கு மாப்பிள்ளைக்குன்னு வேற ஒருத்தரை பார்த்தாச்சுன்னு தெரியும். இப்ப என்னடி வேலை இது? மா, நீ தாமா புரியாம பேசுற. மாப்பிள்ளை பார்த்ததெல்லாம் சரிதான், அது உன் பொண்ணுக்கு பிடிக்கணுமே. பிடிச்சிருக்கா? அவ கார்த்திகை தானே விரும்புறா. ஏண்டி அவ விரும்பிட்டு அந்தாலும் அவ போக்குக்கே விட்டுணுமா? அந்த பையன் நல்லவனோ கெட்டவனோ ஒண்ணும் தெரியாது. அவன் சார்பா நீங்க ஏண்டி பொண்ணு கேட்டு வந்திருக்கீங்க? மா, கார்த்திக் நல்ல பையன்தான். ஆனா அப்பா ஒரு பையனை பார்த்திருக்காரு. அவன் எப்படிப்பட்டவன்னு உங்களுக்கு தெரியாதுல்ல? தெரியும் போது முகத்தை பார்க்க முடியாதுமா. அக்கா என்னடி? அது ஒண்ணும் இல்ல, சாரி எல்லாம் பார்த்து நான் செலக்ட் பண்ணி வச்சுட்டேன். ஆனா என்ன கொஞ்சம் பர்ஃபெக்ட்டா கட்ட வரல. அதான் நான் குளிச்சிட்டு வந்துடுறேன், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணேனே. <laughs> சரிடி. ரேணு, நேத்து வர மூளையில அழுதுட்டு கிடந்தவ <laughs> அது நேத்து, இது இன்னைக்கு. வரட்டா?
குழுவாளில மொட்டை மலரோ தட்டி தட்டி வந்த தரனோ.
தேன் குடிக்க நேரம் உண்டல்லோ, தேவதைக்கு வெட்கம் வந்தல்லோ.
முத்து வந்தா முத்தம் கொடுத்தல்லோ, பூக்குட புயல் அடித்தல்லோ.
ரங்கநாயகி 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 ரங்கநாயகி.
ஹே ரங்கநாயகி ரங்கநாயகி பச்சை மனச பறிச்சாயே.
காஃபி எடுத்துக்கோங்க. கார்த்திக், கார்த்திக்,
கடவுளே, இவன் உட்கார்ந்துருக்கிறத பார்த்தா கூடு மட்டும்தான் இங்க இருக்கும் போல இருக்கு. ஹாவி எங்க அலைஞ்சு திரிஞ்சு டூயட் பாடிட்டு இருக்கோ. டேய் கார்த்தி,
கார்த்தி எந்த புள்ள வந்திருக்கு பாருப்பா, காஃபி எடுத்துக்க.
டேய் வேணாண்டா, சோதிக்காதீங்கடா என்னைய. ஏன்டா உனக்கு? டேய் எல்லாம் ஒரு அளவுக்கு தான்டா. ஆனா என்ன மாதிரி ஒரு முரட்டு சிங்கில பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு அநியாயம் பண்ணாதீங்கடா.
காஃபி ஆறிடும்.
தேங்க்ஸ்மா. என்ன கார்த்தி, காஃபி இப்ப பிடிச்சிருக்கா? ஆ நல்லா தானே இருக்கு. குடிக்கவே இல்லையேடா, எப்படி நடிக்கிற? ஓடா, அதெல்லாம் அவ கையில எது கொடுத்தாலும் நல்லாதான் இருக்கும். அப்ப கொஞ்சமா விஷத்தை வாங்கி கொடுக்க சொல்லு எனக்கு. டேய் வேற இதெல்லாம் கேட்கணும்னு என் தலையில எழுதிருக்கு பாத்தியா? எப்படிடா ஒரு பொண்ணு வந்தது இப்படி மாறுறீங்க? என்னப்பா பொண்ணு பாத்துட்டீங்கல்ல, பொண்ணு பிடிச்சிருக்குல்ல? அதெல்லாம் பிடிக்கும் பிடிக்கும், வேற பிடிக்காமையா இவ்வளவு தூரம் வந்து உட்கார்ந்துருக்கான். அது சரி, ஆனா உங்க தாத்தா மட்டும் வாயை திறக்காம உட்கார்ந்துருக்காரு. பெரியவரே உங்களுக்கு எப்படி?
எனக்கு என்ன தம்பி இருக்கு, அவனுக்கு பிடிச்சுதானே பண்றோம். அதெல்லாம் அவனுக்கு பிடிச்சா போதும். அவனுக்கு பிடிச்சா எனக்கு பிடிச்ச மாதிரி தான்.
அடுத்து ஆடலும் பாடலும் நிகழ்ச்சின்னு நினைக்கிறேன்.
ஏன் அடுத்து அதை தானே பண்ணுவாங்க, பொண்ணுக்கு ஆட தெரியுமா ஓட தெரியுமான்னு. டேய் சும்மா இருடா, நான் சும்மா மட்டும் தானடா இருக்கேன் வந்ததுல இருந்து. பூராத்தையும் இவன் பண்ணிக்கிட்டு என்ன சும்மா இருங்கிறானே கடவுளே. டேய் நீ பேச பேச தாண்டா எனக்கு சிரிப்பு வருது. சிரிடா சிரி, கிழிஞ்ச மணி பரிசு மாதிரி வாயை இழுத்து மூட முடியாத அளவுக்கு சிரிச்சுக்கிட்டு இருக்கல்ல நீ சிரி. ஒரு மணி நேரம் ஆகுது, இந்த பிள்ளைக்கு அப்பங்காரன் எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியல. சும்மா உட்கார முடியலடா என்னால. இடத்த விட்டு எழுந்திருக்கலான்னு பார்த்தாலும் அங்க ஒரு ஆள் அடிக்கிற மாதிரியே பாக்குறாரு. நான் என்னத்த செய்ய இந்த கூட்டத்துல மாட்டிக்கிட்டு.
மாமா, அப்பா பைக் சவுண்ட் கேக்குது, வந்துட்டாருன்னு நினைக்கிறேன்.
ஐயோ போச்சு போச்சு, அடுத்து என்னெல்லாம் நடக்க போதோ. கிறுக்காவே மாறிட்டானோ. டேய் அந்த பிள்ளைக்கு அப்பா வந்தாச்சாண்டா. ஆ இப்பதான்டா சுச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி ரியாக்ஷன் கொடுக்குற.
ஏ ராணி, என்ன நடக்குது இந்த வீட்டுல? மாப்பிள என்ன இதெல்லாம்? இவனால எதுக்கு உள்ள விட்டீங்க?
ம் பார்த்தா தெரியல, நம்ம ரேணுவ பொண்ணு கேட்டு வந்திருக்காங்க.
மாமா என்ன வீட்டுக்கு வர வச்சு அசிங்கப்படுத்துறீங்களா? பொண்ணு எனக்கு தான் எனக்கு தான் சொல்லிட்டு இப்ப இவன் கூட சம்பந்தம் பேசிட்டு இருக்கீங்களா? இதுக்கு என்ன செருப்பால அடிச்சிருக்கலாம். வரேன் மாப்பிள. மாப்பிள இவனால நீங்களா இப்ப வெளியே அனுப்புறீங்களா இல்ல நான் இருந்து?
வெளியெல்லாம் அனுப்ப முடியாது, பொண்ணு கேட்டு வந்திருக்காங்க. ஒழுங்கா பொண்ணுக்கு அப்பாவா வந்து உட்காருங்க.
பொண்ணு கேட்டு வந்திருக்கானுங்களா? நான் தான் என் பிள்ளைக்கு மாப்பிள பாத்துட்டேன்னாச்சு, வேற எங்க இருந்து பொண்ணு கேட்டு வந்திருக்கானுங்க? இவனுக்கு என்ன தகுதி இருக்கு என் வீட்டு பொண்ணை கட்டுறதுக்கு?
தகுதியா? ஒழுக்கமான பையன் மாமா, இது போதாதா?
அதை மட்டும் வச்சு என்ன நாக்க ஒழிக்கிறதுக்கா?
வேற என்ன எதிர்பார்க்கறீங்க? இல்ல என்ன எதிர்பார்க்கறீங்கன்னு தான் நானும் கேக்குறேன்.
என்ன எதிர்பார்க்கறீங்களாவா? இவனுக்கெல்லாம் எதை நம்பி என் பிள்ளைய கட்டி குடிக்கிறது? சொந்தன்னு சொல்லிக்க ஒரு ஆளு கிடையாது. எங்கேயோ அலைஞ்சு திரிஞ்ச பையில கூட்டிட்டு வந்து என் மாப்பிள்ளைய ஏத்துக்கிறேன், எப்படி ஏத்துக்கிறது?
ஓ சொந்தக்காரங்க இல்ல, அதானே இப்ப உங்களுக்கு பிரச்சனை. சரி, இன்னையில இருந்து கார்த்திக்கு அண்ணன்னு சொல்லிக்கிறதுக்கு நான் இருக்கேன், அண்ணின்னு சொல்லிக்கிறதுக்கு என் பொண்டாட்டி இருக்கா, அதுக்கு மேல அவங்க தாத்தா இருக்காரு. வேற எனக்கு தம்பினா எனக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்லிக்கிறவங்களா அவனுக்கும் வரவு முறைதான். இப்ப போதுமா மாமா?
மாப்பிள இந்த கதையெல்லாம் இங்க வேண்டாம். நீங்க சொல்லிட்டு அவனுக்கு அண்ணன் ஆயிருவீங்களா? அப்படியெல்லாம் ஒருத்தர் ஒண்ணு போல ஒட்ட வச்சிட முடியாது மாப்பிள. எங்க வீட்டுக்கு மாப்பிள இவர் தான் நான் முடிவு பண்ணியாச்சு.
அட நீங்க யார் மாமா அதை இருந்து முடிவு பண்றதுக்கு?
பிள்ளைய வளர்த்தெடுத்தது நானு, வேற எவன் முடிவு எடுக்கணும்?
ரேணு இங்க பாரு ரேணு, உன் மனசுல யார் இருக்கான்னு எனக்கு தெரியும். ஏன் இங்க இருக்க எல்லாருக்குமே கூட தெரியும். இருந்தாலும் சில பேர் புரியாம சில விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு புரிய வைக்கணும்ல. உன் வாயை திறந்து நீயே சொல்லு, உன் மனசுல யார் இருக்கான்னு.
ஹே ரேணு.
மாமா.
மாமா எல்லாம் மீறி போயிட்டு இருக்கு.
ரேணு பயப்படாதடி, அதான் மாமா இருக்கார்ல.
பயப்படாத ரேணு, அதான் நாங்க இத்தனை பேர் இருக்கோம்ல. உன் மனசுல யார் இருக்கான்னு தைரியமா சொல்லு. ரேணு, ஹேய், இந்த துள்ற வேலை மிரட்டுறதெல்லாம் இங்க வச்சுக்காத.
மாப்பிள மரியாதை கொடுத்து பேசுங்க. இந்த வீட்டுக்கு மாப்பிள்ளை ஆக போறவரு.
மரியாதை யார் இவனுக்கு? அவன் என்ன மாதிரி ஆளுன்னு தெரிஞ்சா நீங்களே அவனை அடிச்சு துரத்ததான் செய்வீங்க. ரேணு, நாங்க பேசிக்கிறோம், நீ உள்ள போ.
மாமா.
வெண்பா.
மாமா.
உள்ள கூட்டிட்டு போ.
ஆ சரி மாமா.
மாப்பிள இதெல்லாம் சரியில்லை. தேவையில்லாம இந்த பயலெல்லாம் உள்ள கொண்டு வந்தீங்கன்னா வேற குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வரும், பாத்துக்கங்க.
பிரச்சனை கார்த்தியால வராது மாமா. நீங்க ஒரு மாப்பிள்ளைய பார்த்து வச்சிருக்கீங்களே, என்ன லட்சணத்துல அவனை பத்தி விசாரிச்சீங்க? ஏற்கனவே ரெண்டு கல்யாணம் பண்ணிருக்கான். ரெண்டு பிள்ளையும் கல்யாணம் பண்ணி முடிச்சு அடுத்து மூணாவது உங்க பிள்ளைக்கு நிக்கிறான். பரவாயில்லையா? மாமா, இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுதான் உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்களா சொல்லுங்க.
ஆமா தெரிஞ்சுதான் கொடுக்குறேன்.
என்னது?
ஏன் மாப்பிள, ரெண்டு வாழ்க்கையும் சரியில்லைன்னா அடுத்து வேற வாழ்க்கையை பாத்துட்டு போறதுல என்ன தப்பு இருக்கு?
அப்ப அப்படி கல்யாணம் பண்றவங்க தப்பானவன் அப்படிதானே? மாமா, இத சத்தியமா நான் எதிர்பார்க்கல. அப்படி கல்யாணம் பண்றவன்லாம் தப்பானவன் கிடையாது, ஆனா நீ தப்பானவன். ஏய் சும்மா நிறுத்து. ஏதோ போனா போதுன்னு மரியாதை கொடுத்தா அவளுங்க ரெண்டு பேத்துக்கும் ஒழுங்கா என் கூட இருந்து குடும்பம் நடத்த தெரியாம அவளுங்க எவன் கூட ஓடி போயிட்டா அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? ஓடி போயிட்டாங்களா இல்ல ஓட வச்சுட்டியா? உன்னை பத்தி விசாரிச்சு எடுத்ததுல பொண்ணுங்க பின்னாடி பொறுக்கி எடுக்கிற நாயின்னு தெல்ல தெளிவா தெரியுது. இப்படி இருக்க லட்சணத்துல பொண்ணு பார்க்க வந்த போது யாருக்கிட்டயாவது உண்மையை சொன்னியாடா நீ?
மாப்பிள
ச்சே, ஏதோ ஒரு மரியாதை இருந்தது உங்க மேல. வாய திறந்துறாதீங்க இனி. ஏதோ எக்கு தப்பா பேசுற போறேன். ஒரு புள்ளைக்கு அப்பா மாதிரியா நடந்துக்கிறீங்க.
ஏய், பொண்ணோட அப்பா அவரு, அவரே எனக்கு கல்யாணம் பண்ணி தர சம்மதிக்கிறாரு. நடுவுல நீ யாருடா?
ஏய் மரியாதையா பேசு. பாருடா, அவனை சொன்னா இங்க வழி எடுக்குதா? அடச்சி வாய மூடு. ஒரு பொண்ணை ஏமாத்தி கல்யாணம் பண்ண பாத்திருக்க. இந்த லட்சணத்துல நீ இருந்துகிட்டு அவனை மட்டும் எதுக்குடா முன்னாடியே லவ் பண்ணதை சொல்லல சொல்லலன்னு போட்டு அந்த சித்திரவதை பண்ண? என்னடா ஓவரா பேசுற உன்ன?
கார்த்தி.
ஏய் என்னடா துள்ளிக்கிட்டு வர? எங்க முடிஞ்சா என்ன தாண்டி தொட்டு பாருடா அவன.
என்னடா அவனுக்கு நீ வக்காலத்தா? மாப்ள வேண்டாம், எவன் பேச்சே கேட்டுக்கிட்டு தேவையில்லாத வேலை இதெல்லாம்.
மாமா உங்களாலதான் பாக்குறேன், இல்லனா இவனுங்கெல்லாம் எனக்கு ஒரு ஆளே கிடையாது. நேத்து ஏதோ சண்டையில யாரும் இல்லாத, எங்க இப்ப அவனுக்கு அண்ணனே நான் நிக்கிறேன். சொல்லுடா பாப்பா இப்ப அந்த வார்த்தைய.